உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள். இதனால் எங்களுக்கு சிறு குறு நிறுவனங்களும் எங்களுடைய ஊழியர்களும் அலுவலர்களும் திருப்பூரில் பயன்பெறுவார்கள். இது ஒரு பயனுள்ள அறிவிப்பாக திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கம் கருதுகிறது. அதுபோல பிணையில்லா கடன், அதாவது நோ கொலாட்ரல் கிரெடிட் லிமிட் என்ற சொல்லக்கூடிய அது ஸ்டார்ட் அப் கம்பெனிகளுக்கு 10 கோடியிலிருந்து 20 கோடியாகவும் புதிய நிறுவனங்களுக்கு 5 கோடியிலிருந்து 10 கோடியாகவும் உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள். இதை நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கும் என்பதை ஏற்றுமதி சங்கம் தெரிவித்துக் கொள்கிறது. அதே போல பெண் தொழில் முனைவோருக்கான கடன் உச்சவரம்பு 2 கோடியிலிருந்து அதிகப்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அதையும் வரவேற்கின்றது. எம்எஸ்எம்இயோட கிளாசிபிகேஷன் பேசிக் லிமிட் ஆனது வந்து டேர்ன் ஓவர் பேசிஸ்ல வந்து 250 கோடியிலிருந்து 500 கோடியாக உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள். இதன் காரணமாக திருப்பூரில் உள்ள 95% நிறுவனங்கள் எம்எஸ்எம்இ கிளாசிபிகேஷனுக்காக வரப்படும். அதனால் எம்எஸ்எம்இயோட பெனிஃபிட்ஸ் அத்தனையுமே திருப்பூரோட ஏற்றுமதியாளர்களுக்கும் திருப்பூரில் உள்ள உள்நாட்டு உற்பத்தியாளர்களுக்கும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல காட்டன் மிஷன் என்று சொல்லக்கூடிய 5 வருட காட்டன் உற்பத்தி ஒரு மிஷனை அறிவித்திருக்கிறார்கள். இதனால் தரமான ஒரு பருத்தி உற்பத்தி செய்வதற்குண்டான மேம்பாட்டு வசதியை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் காரணமாக தரமான பருத்தி எங்களுக்கு அதிக மகசூல் தருகின்ற பருத்தி விளையும். இதனால் பருத்தி விலை குறையும். நாட்டில் எங்களுக்கு பருத்தியை சார்ந்த ஆடை உற்பத்தி செய்ய ஏதுவாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். இவை போக National Centre for Excellence in Skilling 5 அறிவித்திருக்கிறார்கள். இதில் ஒரு ஸ்கில் கவுன்சில், ஒரு ஸ்கில் மேம்பாட்டு மையத்தை திருப்பூருக்கு கிடைக்க ஏற்றுமதியாளர் சங்கத்தின் மூலமாக முயற்சிகளை மேற்கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், பட்ஜெட்டில் நீங்க எதிர்பார்த்த அம்சங்கள் எது வராமல் இடம்பெறாது?
இன்ட்ரெஸ்ட் ஈக்குவலைசேஷன் ஸ்கீம் என்று சொல்லக்கூடிய வட்டி சமப்படுத்தக்கூடிய திட்டம் வந்து ஏற்றுமதிக்காக கேட்டிருந்தோம். அது முதலில் 5% இருந்தது, இரண்டாவது 3% குறைக்கப்பட்டது. அது திரும்பவும் 5% வேண்டும் என்று கேட்டிருந்தோம். அது எதிர்பார்த்தது வரலை. அதே மாதிரி போன நிதிநிலை அறிக்கையில வந்து எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க தொழிலாளர்களுக்காக. அதனோட விரிவாக அதனோட அறிக்கை வரும் என்று எதிர்பார்த்திருந்தோம். அதுவும் வரல. இதையெல்லாம் வந்து நாங்கள் நிதியமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து திரும்பவும் பெற வலியுறுத்துவோம்.